ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். அதில் வந்துட்டு எப்படி வந்துட்டு என்ன ட்விஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பா கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் then ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு வதங்கணும்னு கிடையாது. ஒரு seventy to seventy five percentage வதங்கினா இதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரு வாழைக்காவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மொந்த வாழைக்காய் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்துட்டு ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா அலசிட்டு காய் நல்லா அலசிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த காய் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி வேக விடாமல் தண்ணி தெளித்து தெளித்து வேக விடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வேக விடலாம். தண்ணி ஊற்றாதீங்க. அப்பப்போ மூடியை ஓப்பன் பண்ணி அது பாருங்கள். தண்ணி பத்தாத மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கொஞ்சம் அகைன் தண்ணி தெளிச்சிட்டு அகைன் மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ வந்துட்டு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிட்டு ரெண்டு பல் பூண்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கோங்க. அதை நல்லா அரைச்சிட்டு அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காயோட இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. சிம்லேயே இருக்கட்டும். சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அகைன் ஃபாஸ்ட்டில் வச்சு கிளறி விட்டு எடுத்தால் அவ்வளோதான். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.